வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு பதிவு பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், அதை பற்றி தான் பேச போகிறேன். அந்த பதிவு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த பதிவு, திருமதி குஷ்பு சுந்தர் அவர்கள் பற்றிய ஒரு பதிவு. இது வந்து போட்டிருக்கிறவங்க வந்து நிறைய மீடியாவில் வந்துருச்சு. பட் ஃபேஸ்புக்கில் நான் பார்க்குறப்போ போட்டிருந்தது வந்து இவர் தான் போட்டிருந்தார். சஹாப்தீன் அப்துல் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருந்தார். ஸோ அதுக்கு வந்து அவர் கொடுத்துருக்கக்கூடிய கேப்ஷன் வந்து எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. அதாவது என்னன்னா, இது என்ன வகையான இறை நம்பிக்கை, ஆன்மீக கலாச்சார சீரழிவு, பார்ப்பனியம் எதையும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. அது இந்த 3 லைன்லேயே வந்துட்டு இவருக்கு எவ்வளோ வன்மம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஒரு விளக்கம் கொடுக்கணும் இல்லையா, இது என்ன விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணணும். அதாவது இது என்ன விஷயம் அப்படின்னு தெரியாமலே வந்துட்டு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேப்ஷன் கொடுத்துட்டாரு. ஸோ இதில் கமெண்ட் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன், இது எதுக்காக நடந்தது, எப்படிப்பட்ட விஷயம், இது யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விவரத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் பார்க்குற உங்களுடைய பார்வையும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு என்ன அப்படின்னா, அதாவது விஷ்ணு மாயா கோயிலில் வந்து பெண் கட்டளைதாரராக வந்து குஷ்பு அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அதுக்காக வந்து அவருக்கு சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்காங்க. இது எது சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் வந்து என்ன அப்படின்னா, குஷ்புவாவே கடவுளாக்கி வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்னு நினச்சி தான் வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் வந்திருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தான் வந்திருந்தது. கமெண்ட்ஸ்லாம் வந்து படிக்கிற மாதிரியே இல்லை. ஸோ நான் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போடலான்னு தான் நினச்சேன். ஸோ நிறைய கமெண்ட்ஸ் வந்து படிக்கிற மாதிரியே இல்லை. ஸோ அதனால் என்னென்ன கமெண்ட்ஸ் அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா வந்துட்டு, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்ச மாதிரி வந்து இவளுக்கு வந்து பூஜை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பார்த்தா, இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து சமயத்தை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் வந்து பிஜேபியோட வேலை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இன்னும் வந்துட்டு இந்து சமய எதிர்ப்பாளர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்துட்டு இவங்க எல்லா மூட நம்பிக்கையும் இவங்க நம்பிடுவாங்க, ஸோ இது வந்து மூட நம்பிக்கையோட விளைவாக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னவோ நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்துக்கள் பண்ணுற மாதிரியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேவையே இல்லைங்கிற மாதிரியும், தேவையில்லாத விஷயத்த தான் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. பிற மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி வந்து கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் வந்துட்டு அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணணும், தெரியாமல் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னே கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பதிவை போட்டவரே வந்து வேற ஒரு மதத்தை சேர்ந்தவர் தான். அவர் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது ஆன்மீக கலாச்சார சீரழிவு அப்படின்னு போட்டிருக்காரு. அது ஆன்மீக கலாச்சாரமே இதில் வந்து சீர்கெட்டு போச்சு இந்த மாதிரி விஷயங்களால அப்படின்னு போட்டிருக்காரு. அண்ட் இதுக்கப்புறம் வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்தது, நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இவரும் அந்த கேப்ஷனில் அந்த வார்த்தையை சொல்லியிருந்தார். என்னன்னா, பார்ப்பனியம் எதையும் செய்யும் அப்படின்னு போட்டிருந்தாரு. அதாவது பார்ப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குருக்களில் தான் வந்து உட்காந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. கமெண்ட்ஸ்லேயுமே நிறைய வந்திருந்தது, காசு கொடுத்தா இவங்க வந்து காலில் விழுந்துருவாங்க, பார்ப்பனியம் அப்படிங்கிறது அப்படிதான், காசு கொடுத்தா காலில் விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை ஜென்ரலாகவே நான் கேட்குறேன், காசு கொடுத்தா எது வேணால் செய்கிறதுக்கு எல்லா கேஸ்ட்லேயுமே ஆள் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்ப்பனியன் மட்டும்தான், பிராமணர்கள் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் ஒத்துக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், காசு கொடுத்தா எதை வேணால் செய்கிறதுக்கு வந்து நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து பிராமணர்களில் மட்டும் கிடையாது, எல்லா காஸ்ட்லேயுமே இருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு காசு கொடுத்து இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் ரெண்டு விதமாக இந்த இது ட்விஸ்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து இது என்னன்னே தெரியாமல் இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. ரெண்டாவது, இது என்னன்னே தெரியாமல் தான் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து வேணும்னே வந்து தெரியாமல் போட்டாங்களா, வேணும்னே போட்டாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டே யாரும் இந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இது இந்த வந்து தமிழ்நாட்டில் இந்த விஷயம் தெரியாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை போஸ்ட் பண்ணால் இது வந்து பரபரப்பாயிடும் அப்படிங்கிறதுக்காக இவங்களே போஸ்ட் பண்ணாங்களா, இல்லை குஷ்பு அவர்கள் சைட்ல இருந்து ஒரு பரபரப்புக்காக இந்த மாதிரி போஸ்ட்டுகள்லாம் போட்டாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. அவங்க ட்விட்டர் பக்கத்தில் இதை வந்து பதிவிட்டிருக்காங்க. அவங்க வேற மாதிரி சொல்லி பதிவிட்டிருக்காங்க. அதாவது கடவுளே வந்து என்னைய வந்து என்னவும் போட்டிருந்தாங்களே, கடவுளே வந்து அழைத்து எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு சென்டென்ஸ் தான் அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ நானே கடவுளாயிட்டேன், என்னையே தான் எல்லாரும் கும்பிட்டாங்க அப்படின்னு எல்லாம் அவங்க போடலை. ஸோ ஆக்சுவலி இது வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இது வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய விஷ்ணுமாயா அப்படிங்கிற ஒரு கோயிலில் நடந்த ஒரு விஷயம் தான். அதாவது குஷ்பு அவர்களுக்கு நடந்த விஷயம் வந்துட்டு விஷ்ணு மாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்துட்டு எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரின்கோட்டுக்கரா அப்படின்னு சொல்கிறாங்க. பெரின்கோட்டுக்கரா அப்படின்னு சொல்லி ஒரு இடம் கேரளாவில். ஸோ அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணுமாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவிலில் தான் இதெல்லாமே நடந்துட்டுருக்கு. சரி, விஷ்ணுமாயா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டால், அந்த கோயிலே வந்துட்டு ஒரு 500 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வந்துட்டு வந்து உன்னி சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும் இந்த கோவிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த கோவில் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, யாரோ எனக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு யாராவது கெட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தா, அதாவது பில்லி சூனியம் அந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நல்லா நடக்கலை, இல்லை எனக்கு வந்து வாழ்க்கை வந்து சரியில்லை, யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா, அப்போ வந்து இந்த கோவிலுக்கு வந்து போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகளெல்லாம் வந்துட்டு நீக்கி விடுறதுக்கான ஒரு கோவில் தான் இந்த விஷ்ணு மாயா கோயில் அப்படிங்கிறது. ஸோ இந்த விஷ்ணு மாயா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, இவங்களை வந்து சிவன் பார்வதியுடைய ஒரு வாரிசாக தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு விஷ்ணு வந்து இந்த உலகத்தை வந்து சிருஷ்டி பண்ணும் பொழுது அந்த மாயை அப்படின்னு சொல்கிறோம்ல தமிழில், ஸோ அந்த மாயையை வந்து ஒரு இதாக வந்துட்டு கிரியேட் பண்ணார், அதுதான் வந்து விஷ்ணு மாயா அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. ஆனால் ஓவரால் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு டார்க் சைடு இருக்கக்கூடிய ஒரு காட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்மளாம் வந்து இப்போது கோயில் கட்டி கும்பிடுறதுலாம் வந்துட்டு வெளிச்சமாக இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கெட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கெட்டவைகளை நீக்கக்கூடிய டார்க் சைடு இருக்கக்கூடிய ஒரு காட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஷ்ணு மாயா கோயில் அப்படின்னு சொல்கிறதோட சேர்த்து குட்டிச்சாத்தான் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குட்டிச்சாத்தானும் விஷ்ணு மாயாவும் ஒருத்தர் தானா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. விஷ்ணு மாயா அப்படிங்கிறவங்க வேற, குட்டிச்சாத்தான் அப்படிங்கிறவங்க வேற. ரெண்டு பேருமே அந்த கோயிலில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே டார்க் கடவுள்கள் தான். அதாவது பேட் சைடு, அந்த டார்க் சைடு, இருட்டு கடவுள்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடவுள்கள் தான். நம்ம வழக்கமாக கோவில்களை கும்பிட்றதெல்லாம் வந்துட்டு வெளிச்சமான இருக்கக்கூடிய நல்ல சக்திகளை தரக்கூடிய, நல்லவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய கடவுளர்களை தான் நம்ம கும்பிடுவோம். ஸோ கெட்ட சக்திகள்கிட்ட நம்ம போக மாட்டோம். அது வந்து அது நம்மளுக்கு நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி அதுக்கிட்ட போகிறதுக்கே நம்ம பயப்படுவோம். பட் கேரளாவில் அதுக்குன்னு தனியாக ஒரு கோயில் வந்து இது பண்ணியிருக்காங்க, கட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டினதாக சொல்லப்படுது. எனக்கு வந்து நான் இப்போ தான் அந்த கோயிலை பற்றி கேள்விப்படுறேன். அது இந்த நியூஸுக்காக தான் நான் வந்து சர்ச் பண்ணேன். ஸோ சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிது. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க இந்த விஷ்ணு மாயாவும் இந்த குட்டி சாத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயில்கள், இதில் வந்து மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கி விடுறது. இது ஒன்று தான் வந்து அவங்க மெயினாக பண்ணுறது இந்த விஷயந்தான். இதை தாண்டி நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக போனாலும் அங்கே வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா முக்கியமாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளெல்லாம் அவங்க நீக்கிறதுனால நம்மளுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இதுதான் அந்த கோயிலுடைய வரலாறு, அதோடைய கதை அப்படின்னு, கதை சுருக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து என்ன, எதுக்காக வந்து குஷ்புவை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு பூசை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கலாம். இது குஷ்பு அவர்களுக்கு மட்டும்தான் நடந்ததா அப்படின்னா கிடையவே கிடையாது. யார் வேணால் இங்கே வந்து கட்டளைதாரராக இருக்கலாம். கட்டளைதாரராக இருக்கிற எல்லாருக்குமே இந்த மரியாதை கிடைக்கும். இங்கே வந்து பெண்கள் மட்டும்தான் கட்டளைதாரர்களாக இருப்பார்கள். ஸோ அவங்களுக்கு அவங்கள கடவுளாக நினைத்து, அதாவது பெண் தெய்வமாக நினைத்து இந்த பூசையை வந்து அவங்க செய்வாங்க. இந்த பூஜைக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா நாரி பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் ஒரு சில ஃபோட்டோஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு அம்மா வந்துட்டு இதே மாதிரி குஷ்பு அவர்களுக்கு செஞ்ச மாதிரியே வந்து இதை செஞ்சுருக்காங்க. இது வந்து நாரி பூஜையில் உள்ள படம் தான். இதுக்கப்புறம் இவங்களை வந்து சினி ஃபீல்டை சேர்ந்தவங்க தான். இவங்களுக்கும் நாரி பூஜை செஞ்சுருக்காங்க, கேரளாவில் இருக்கிறவங்க. இவங்க வந்து சாதாரண ஒரு பெண்மணி தான். இவங்களுக்கும் நாரி பூஜை செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து ஒரு வயசான ஒரு அம்மா, இவங்களுக்கும் வந்து நாரி பூஜை அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு குழந்தை, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஒரு குழந்தைய உட்கார வச்சு அவங்கள வந்து கடவுளாக பாவித்து அவங்களுக்கு வந்து ஒரு நாரி பூஜை அப்படிங்கிறத வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இவங்களும் வந்து கேரளாவை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கும் வந்துட்டு இதே மாதிரி நாரி பூஜை அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் காமிச்சேன் இல்லையா, ஸோ இந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது அங்கே உள்ள ஒரு பழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாருக்குமே பண்ணுவாங்கங்க, அங்கே கட்டளைதாரர் யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து மெயினாக வந்து என்ன அப்படின்னா, கட்டளைதாரர் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்துக்கு அந்த கோவிலில் நடக்கக்கூடிய எல்லா செலவுகளுக்கும் காசு கொடுக்கக்கூடியவர் அவர் தான் கட்டளைதாரர். நம்மளுக்கு தெரியும் கட்டளைக்காரங்க அப்படின்னா கட்டளைக்காரங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுப்போம். ஏன்னா அவங்க தான் வந்து எல்லா செலவையும் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஊர்லேயும் வந்து கட்டளைக்காரங்கள்லாம் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த ஊர்லேயும் வந்துட்டு கட்டளைதாரர் அப்படிங்கிறது வந்து கோயிலில் எல்லா செலவுகளையும் ஏற்கக்கூடியவர் தான் கட்டளைதாரர். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒருத்தங்க தான் இருக்க முடியும். ஸோ அதுவும் வந்து பெண்ணாக தான் இருக்க முடியும். ஆண்கள் வந்து இங்கே வந்து கட்டளைதாரராக இருக்க முடியாது. இந்த கோயிலில் பெண்கள் மட்டும்தான் இருக்க முடியும். நிறைய பெண்கள் ஒருவேளை கட்டளைதாரராக இருக்கிறதுக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒருத்தரை அங்கே இருக்கக்கூடிய கடவுளை தேர்ந்தெடுக்கிறதா சொல்கிறாங்க. கடவுள் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இங்கே வந்து குறி சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. அதாவது மதியம் 12 மணிக்கு விஷ்ணு மாயாவுடைய நடனம் இந்த கோவிலில் நடக்கும். அப்போது வந்து ஒருத்தர் மேலே அந்த விஷ்ணு மாயா அப்படிங்கிற கடவுள் வரும், அந்த வந்து அது வந்து குறி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து டெய்லி நடக்கக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ நிறைய பேர் கட்டளைதாரராக ஆகுறதுக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒருத்தரை இந்த குறி சொல்கிறவர் தான் அது வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. கடவுளே வந்து தேர்ந்தெடுக்கிறதா இவங்க வந்து நம்புகிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த கட்டளைதாரராக இருக்கிறதுக்கு அப்ளை பண்ணுறதுல ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அப்படி தான் இதுக்கு முன்னாடி இத்தனை பேரும் கட்டளைதாரராக இருந்து அவர்களுக்கு எல்லாருக்குமே நாரி பூஜை அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வரிசையில தான் இந்த வருஷம் குஷ்பு அவர்களை கட்டளைதாரராக அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கட்டளைதாரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நாரி பூஜை அப்படிங்கிற ஒரு மரியாதையை குஷ்பு அவர்களுக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் நடந்த உண்மை. ஸோ நாரி பூஜை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வருஷத்துக்கு, இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த கோவிலில் என்ன நடந்தாலும் அதுக்கு உண்டான செலவு கொடுக்க போகிறவங்க அந்த கட்டளைதாரர் தான். ஸோ அவங்கள வந்து ஒரு பெண் தெய்வமாக நினைத்து, பெண் தெய்வமாக உருவகப்படுத்தி அவங்கள வந்து உட்கார வச்சு மரியாதை பண்ணுவாங்க. கட்டளைதாரராக பொறுப்பேற்கும் பொழுது இந்த மரியாதை வந்து கிடைக்கும். நம்ம ஊர்லலாம் வந்து பூர்ண கும்ப மரியாதையெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? பூர்ண கும்ப மரியாதை கொடுப்போம், தலையில தலப்பாலாம் கட்டுவாங்க கட்டளைதாரர் வந்தால். இந்த மாதிரி மரியாதைகள்லாம் இங்கே நடக்கும். ஸோ அதே மாதிரி அந்த கோயிலில் கட்டளைதாரராக பொறுப்பேற்கக்கூடிய பெண்ணிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை தான் இந்த நாரி பூஜை அப்படிங்கிறது. அதாவது அவங்கள வந்து பெண் தெய்வமாகவே நினச்சி, அந்த தெய்வமே இறங்கி வந்ததா நினச்சி அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணி அவங்கள கட்டளைதாரராக ஆக்குறது தான் அந்த கோயிலுடைய வழக்கம். இதில் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டாங்க குஷ்பு வந்து கடவுளாக்கி இவங்கெல்லாம் வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. அது கிடையாது. அவங்கள வந்து வெறும் கட்டளைதாரராக தான் ஆக்கியிருக்காங்க. அதுவும் இவர் முதல் பெண் கட்டளைதாரர் கிடையாது, அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். சின்ன குழந்தையில இருந்து வயதானவர்கள் வரை இந்த கோயிலில் வந்து கட்டளைதாரராக இருந்திருக்காங்க. ஸோ அதுக்குண்டான ஃபோட்டோஸ் தான் நான் காமிச்சேன். ஸோ அந்த மாதிரி இவங்களும் இந்த வருஷத்துக்கு உண்டான கட்டளைதாரராக வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதுக்குண்டான மரியாதையை தான் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ காசு வாங்கிட்டு செய்யக்கூடிய மரியாதை இது கிடையாது. காசு வாங்கினா இவங்க எதை வேணா செஞ்சிருவாங்கன்னு இவர் போட்டிருக்காரு பார்த்தீங்களா பதிவில். ஸோ அந்த மாதிரி காசு வாங்கிட்டு செய்யக்கூடிய மரியாதை இது கிடையாது. நம்ம ஊரில் எப்படி ஒரு பூர்ண கும்பத்தை கையில் கொடுத்து தலையில் தலைப்பாக கட்டி அவங்களுக்கு வந்து காலில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க. இந்த கட்டளைதாரருக்கு வந்து நம்ம ஊரில் ஆண்களுக்கு தான் செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது காலில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றுறது நமக்கு வழக்கமாகவே நடக்கும். நீங்கள் வந்து கோயிலில் இருந்து ஏதாவது எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லா வீட்டு வாசல்லையுமே அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதே வழக்கம்தான் அந்த கோயிலில் பெண்களுக்கு பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இவங்களும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ண இடத்துல இவங்க இந்த வருஷம் செலக்ட் ஆகிட்டாங்க. செலக்ட் ஆனதுனால இவங்களுக்கு அந்த மரியாதை செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நியூஸை பார்க்கும்பொழுது நான் கூட தான் கொஞ்சம் என்னடா இப்படி நடந்திருக்கே அப்படின்லாம் யோசித்தேன். ஏன்னா வந்து குஷ்பு வந்து பாஜகவில் இருக்காங்க இல்லையா? ஸோ பாஜகவுடைய சப்போர்ட்னால தான் இது நடந்திருக்கு அப்படின்னாலும் நான் நினச்சேன். இது என்ன மாதிரியான முறை அப்படிங்கிறதே தெரியல. அப்படி இருக்கும்போது நான் என்ன நினச்சேன், இவங்க வந்து எதுக்காக இந்த மாதிரி மக்களை முட்டாளாக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சு போச்சு, நம்ம ஊரில் வந்து ஆண்களை வந்து கட்டளைதாரர்களாக நியமித்து அவங்களுக்கு மரியாதை பண்ணுவோம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்துட்டு பெண்களை கட்டளைதாரர்களாக நியமித்து அவங்களுக்கு வந்து மரியாதை பண்ணுறாங்க. இது வந்து விஷ்ணு மாயா கோயிலில் மட்டும் கிடையாது, பகவதி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, நமக்கு ரொம்ப ஃபேமஸான கோயில், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பகவதி அம்மன் கோயில்லையும் நாரி பூஜை அப்படிங்கிறது நடக்குது. ரெண்டு கோயில்லையும் நடக்குது. கேரளாவில் பகவதி அம்மன் கோயில்லையும் நடக்குது, விஷ்ணுமாயா கோயில்லையும் நடக்குது. விஷ்ணுமாயா கோயிலில் கட்டளைதாரராக பொறுப்பேற்றவர்களுக்கு மட்டும் நாரி பூஜை நடக்குது. பகவதி அம்மன் கோயிலில் அவங்களோட செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ண பெண்களுக்கு அவங்களும் நாரி பூஜை அப்படிங்கிறத பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த குஷ்பு அவர்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இதில் நான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து அவங்க விஷ்ணு மாயானா யார், எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் சொல்லிட்டேன். ஸோ இதில் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது கட்டளைதாரராக செலக்ட் ஆகிறவங்களுக்கு வந்துட்டு அவங்கள வந்து மரியாதை கொடுத்து கூட்டு வந்து உட்கார வைப்பாங்க. அதாவது நம்ம ஊரில் வந்துட்டு தலையில் தலைப்பாகை கட்டி வந்து கட்டளைதாரர் கூட்டு வரோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு புது புடவை வந்து இது பண்ணி கூட்டு வருவாங்க. அதாவது தோளில் போட்டிருப்பாங்க, இந்த குஷ்பு கூட தோளில் போட்டிருப்பாங்க அந்த புது புடவையை. ஸோ அது வந்து ஒரு மரியாதை, ஒரு புது துணியோ இல்லை ஒரு மாலையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள மரியாதை பண்ணி கூட்டு வந்து ஒரு உயர்வான ஒரு ஆசனத்தில் அமர வச்சு அவங்களுடைய காலுக்கு வந்து பாத பூஜை பண்ணி, பாத பூஜைனா நம்ம தண்ணீரால் கழுவுறது, பூ போடுறது, தீபம் தூப தீபம்லாம் போடுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. இதை வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தலைமை பூசாரி அப்படின்னு இருப்பார் பார்த்தீங்களா, அவர் தான் செய்வார். ஸோ அவரால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் இருக்கக்கூடியவங்க செய்யலாம். ஸோ பொறுப்பான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க தான், அந்த கோயிலே முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த நாரி பூஜை அப்படிங்கிறத பண்ணுறாங்க. ஸோ இது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து குஷ்புக்கு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம பொங்குறதுக்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா வந்து அவங்களும் வந்து ஒரு பெண் தானே அப்படின்னு ஏற்றுக்கலாம், வேற ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அவங்க வேறு ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கலாம், ஒரு வருஷத்துக்கு நான் வந்து செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கலாம் மேபி. அதாவது என்ன சொல்கிறது, யாருமே வந்துட்டு நம்மளுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருந்தால் கோயிலுக்கு யாரும் போக மாட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு கெட்டது நடக்கும்போது தான் அதுக்காக வேண்டிக்கிறதுக்காக நம்ம பண்ணுற விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கெட்டது நடந்திருக்கும். ஸோ அதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி வேண்டுதல்லாம் வச்சுட்டு ஒரு வருஷ காலத்துக்கு செலவெல்லாம் ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான் என்னை பொறுத்தளவில். ஸோ இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறது இல்லை, நிறைய பேருக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வருஷம் இந்த வருஷம் குஷ்பு செலக்ட் ஆகியிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். அதுக்கு மேலே அதில் வந்து யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நாரி பூஜை அப்படின்னு போட்டு பாருங்கள். அதுவும் விஷ்ணுமாயா கோயிலில் நாரி பூஜைன்னு போட்டு பாருங்கள், இல்லை பகவதி அம்மன் கோயிலில் நாரி பூஜை அப்படின்னு போட்டு பாருங்கள். அதில் உங்களுக்கு பிக்சரோட உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். What is நாரி பூஜை, என்ன கொஸ்டின் வேணுமோ எல்லாமே கூகுள்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு விடை கிடச்சிரும். ஸோ இதுதான் வந்து அதுக்குண்டான விளக்கம். ஸோ நம்மளுடைய வழக்கத்தில் இப்படி ஒரு பெண்ணை வந்து தெய்வமாக உட்கார வச்சு கும்பிட்ற வழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. நம்மளோட ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட சாரதை தேவியை வந்துட்டு பெண் தெய்வமாக அவங்கள வந்து அம்பாள் மாதிரி அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு பூஜை பண்ணாங்க. அது பேர் வந்து என்னமோ சோடசி பூஜையாக என்னமோ சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வரலாறை படித்தவர்களுக்கும் சாரதையுடைய வரலாறை படித்தவர்களுக்கும் இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த காலத்தில் இது ஒரு வழக்கமாகவே இருந்தது. அதாவது பெண்களை வந்து ஒரு அம்பாள் மாதிரி அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு அம்பாளுக்கு கொடுக்குற அத்தனை மரியாதையும் பெண்களுக்கு கொடுக்கறது அந்த காலத்துல இருந்தே வழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் வேணால் மாறுமே தவிர வழக்கம் அப்படிங்கிறது ஒன்று தான். இப்போ வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இப்போது சமீபத்தில் கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்கினார் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவிழாவில் அத்தனை மீனாட்சி அம்மனை நம்ம பார்க்க முடிஞ்சுது. குட்டி குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு மீனாட்சி அம்மன் மாதிரி வேஷம் போட்டு, மீனாட்சி அம்மன் வேஷம் போட்டு அந்த குழந்தை தரையில் நடக்கக்கூடாதுன்னு தோளில் சுமந்துட்டு போவாங்க அங்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு சில இடத்துல குழந்தைகளை பண்ணுறோம், சில இடத்துல பெண்களை வந்து உருவகப்படுத்தி பண்ணுறோம். இதெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க நம்பிக்கைக்கு உண்டான ஒரு விஷயம் தான். இதில் வந்து தவறு அப்படிங்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க வந்து ஒரு நடிகை அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை நிறைய பேர் கூட வந்து எப்படி எப்படி இல்லாமல் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை நிறைய பேரை காதலிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை நிறைய பேர் கூட வந்து உறவில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவோ இவங்களை வந்து அதுக்கு தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது மேலே இருக்கிறவங்க, நம்ம கிடையாது. ஸோ அதனால் அவங்க முடிவு பண்ணது இங்கே நடந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ அப்படி நினச்சி நம்ம ஏற்றுக்க வேண்டியதான். இதில் தவறாக விமர்சனம் பண்ணுறதுக்கோ இல்லை ரொம்ப வக்கரமாக வன்மத்தை கக்குறதுக்கோ இதில் வந்து எந்த விஷயமுமே இல்லை. இதில் வந்து அந்த போஸ்ட் போட்டிருக்கிற நண்பர் வந்து என்னமோ இந்து மதத்தை காப்பாற்றுறதுக்காகவே போஸ்ட் போட்டிருக்கிற மாதிரி இந்து மதத்தை திட்டி போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இங்கே நான் கொடுத்த விளக்கங்களில் உங்களுக்கு திருப்தி இருந்ததுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சதுக்கு அப்புறமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருந்தாலும் ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா பார்க்குறீங்களே இல்லையா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ என்ன ஏதாவது ஒன்று இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஸோ இதை பற்றி ஏதாவது ஒன்று கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. லைக்காவது பண்ணிட்டு போங்க. ஏன்னா லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் சொன்னேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை யார் கூடயாவது கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் வழக்கமாக எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.